வணக்கம். நம்மள நிறைய பேர் புரோட்டீன் ஷேக், புரோட்டீன் பார்னு அதிகமா எடுத்துக்கிறோம் இல்லையா? ஆனா அப்படி அதிகமா புரோட்டீன் சாப்பிடுறப்போ நம்ம குடலுக்குள்ள நிஜமா என்ன நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு அந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற சில ஆச்சரியமான ஆனா ரொம்பவே முக்கியமான உண்மைகளை தான் நம்ம பார்க்க போறோம்.
சரி, முதல்லயே ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிப்போம். உங்க உடலை கட்டுமஸ்தா மாத்துறதுக்காக நீங்க எடுத்துக்கிற அந்த ஹை புரோட்டீன் டயட் உங்களுக்கு தெரியாமலேயே உங்க குடலை ஒரு நச்சுத்தன்மை உள்ள இடமா மாத்திட்டு இருக்கலாம்னு நம்புவீங்களா? வாங்க, இந்த ஆய்வறிக்கையோட அடிப்படையில இதை இன்னும் ஆழமா பார்க்கலாம். இப்போ உங்க குடலை ரெண்டு விதமான உலகமா கற்பனை பண்ணி பாருங்க. ஒன்னு பூக்கள் செடிகள்னு செழிப்பா வளர்ற ஒரு அழகான தோட்டம். இன்னொன்னு துர்நாற்றம் வீசுற நச்சு நிறைஞ்ச ஒரு சேறு. இதுல உங்க குடல் எப்படி இருக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இதுக்கு ரெண்டே ரெண்டு பாதை தான் இருக்கு. ஒன்னு நார்ச்சத்து. இது நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாகி உங்க குடலை ஒரு ஆரோக்கியமான தோட்டமா மாத்துது. ஆனா செரிக்கப்படாத அதிகப்படியான புரோட்டீன் என்ன பண்ணுது தெரியுமா? அது தவறான நுண்ணுயிரிகளுக்கு விருந்தாகி உங்க குடலை ஒரு நச்சுச் சேரா மாத்திடுது.
முதல்ல ஒரு ஆரோக்கியமான குடல், அதாவது அந்த தோட்டம் எப்படி இருக்கணும்னு பாப்போம். இதுதான் நம்மளோட கோல்டன் ஸ்டாண்டர்ட். நல்ல ஆற்றல், தெளிவான சிந்தனை, முழுமையான ஆரோக்கியம்னு எல்லாத்துக்குமே இதுதான் அஸ்திவாரம். நீங்க நார்ச்சத்து சாப்பிடும்போது உங்க குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அதை குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலங்கள், அதாவது எஸ்சிஎஃப்ஏக்களா மாத்துது. சொல்லப்போனா இவங்க தான் உங்க குடலோட சூப்பர் ஹீரோஸ். இதுல குறிப்பா பியூட்ரேட்னு ஒன்னு இருக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பியூட்ரேட் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. உங்க குடல் சுவர்ல இருக்கிற செல்களுக்கு தேவையான ஆற்றல்ல சுமார் எழுபது சதவீதத்தை இதுதான் கொடுக்குதாம். ஒரு வகையில இது உங்க குடல் சுவருக்கான நேரடி எரிபொருள்னே சொல்லலாம். சரி, இப்போ கதையோட இன்னொரு கொஞ்சம் இருண்ட பக்கத்தை பாப்போம். போதுமான நார்ச்சத்து இல்லாம அளவுக்கு அதிகமான புரோட்டீன் பெருங்குடலுக்குள்ள நுழையும் போது என்ன நடக்குது? இங்கதான் அந்த அழகான தோட்டம் மெதுமெதுவா ஒரு நச்சு சேரா மாற ஆரம்பிக்குது. இங்கேதான் ஒரு முக்கியமான நம்பர் வருது. நம்ம சிறுகுடலால ஒருவேளை சாப்பாட்டுல சுமார் முப்பது கிராம் புரோட்டீன் தான் ஜீரணிக்க முடியுமாம். அப்போ அதுக்கு மேல போற புரோட்டீன் எல்லாம் என்ன ஆகும்? அது நேரா பெருங்குடலுக்குள்ள ஸ்பில் ஓவர் ஆகி அங்க இருக்கிற சில ஆபத்தான நுண்ணுயிர்களுக்கு ஒரு பெரிய விருந்தா மாறிடுது.
நார்ச்சத்து கிடைக்காததால இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வேற வழி இல்லாம புரோட்டீனை எரிபொருளா பயன்படுத்த ஆரம்பிக்குது. இந்த செயல்முறைக்கு புரதச் சிதைவுன்னு பேரு. சிம்பிளா சொல்லணும்னா இது உங்க உடம்புக்குள்ளேயே ஒரு நச்சு தொழிற்சாலைய தொடங்குறதுக்கு சமம். இந்த நச்சு தொழிற்சாலை சும்மா இருக்காது இல்லையா? அது பல ஆபத்தான துணைப் பொருட்களை உருவாக்குது. வாங்க, இந்த கதையோட முக்கிய வில்லன்களை நாம இப்போ சந்திப்போம்.
முதல்ல அம்மோனியா. இது உங்க குடலோட அமிலத்தன்மைய மாத்தி அத காரத்தன்மையா ஆக்கிடுது.
இந்த சூழல்ல நல்ல பாக்டீரியாக்களால வாழவே முடியாது. அதைவிட மோசம் என்னன்னா, இது உங்க செல் டிஎன்ஏவையே சேதப்படுத்தும் திறன் கொண்டது.
அடுத்து ஹைட்ரஜன் சல்ஃபைட். இத உங்க குடல் சுவரோட ஆற்றல் திருடன்னு சொல்லலாம். ஏன்னா இது உங்க செல்கள் அந்த முக்கியமான பியூட்டிரேட்டை பயன்படுத்துறதே தடுத்து அவற்றை ஆற்றல் இல்லாம அப்படியே பட்டினி போடுது. கடைசியா ரெண்டாம் நிலை பித்த அமிலங்கள். இங்கதான் விஷயம் இன்னும் சீரியஸ் ஆகுது. சில கெட்ட பாக்டீரியாக்கள் செரிமானத்துக்கு உதவ வேண்டிய உங்க சொந்த பித்தத்தையே எடுத்து அத உங்க செல்களை தாக்கும் ஒரு கொடிய நச்சுப் பொருளா மாத்திடுது. அப்போ இந்த நச்சுச்சேற்றோட உண்மையான விளைவென்ன? சொல்லப்போனா இது உங்க உடம்போட மிக முக்கியமான பாதுகாப்பாரனான குடல் சுவரையே உடைச்சு நொறுக்க ஆரம்பிக்குது.
பாருங்க, இந்த சரிவு ஒரே நாள்ல நடக்காது. இது ஒரு தொடர் விளைவு மாதிரி. முதல்ல நார்ச்சத்து இல்லாததால நல்ல பாக்டீரியாக்கள் பட்டினி கிடக்குது. அடுத்து பசியில இருக்கிற மத்த நுண்ணுயிரிகள் உங்க குடலோட பாதுகாப்பு சளிப்படலத்தையே சாப்பிட ஆரம்பிக்குது. இதனால செல்களுக்கு எனர்ஜி கிடைக்காம போய் கடைசியா அந்த பாதுகாப்பு சுவரே உடைஞ்சு நச்சுக்கள் உங்க ரத்த ஓட்டத்துல கசிய ஆரம்பிக்குது.
இப்ப பாருங்க, இந்த அட்டவணை ரெண்டு பாதைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை அப்படியே பளிச்சுன்னு காட்டுது. ஒரு பக்கம் செடி கொடிகள், நார்ச்சத்து நிறைஞ்ச உணவு, அது நம்ம குடல ஆரோக்கியமான அமிலத்தன்மையோட வச்சுக்குது. இன்னொரு பக்கம் புரோட்டீன் அதிகமா நார்ச்சத்து குறைவா இருக்கிற உணவு, அது குடல ஆபத்தான காரத்தன்மையுள்ள சூழலை மாத்துது. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு பாதை பாதுகாப்புக்கு வழிவகுக்குது, இன்னொரு பாதை பெருங்குடல் புற்றுநோய், ஐபிஎஸ் மாதிரி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிற அபாயத்தை உருவாக்குது. வித்தியாசம் ரொம்பவே தெளிவா இருக்கு இல்லையா?
சரி, இவ்ளோ நேரம் பயமுறுத்துற மாதிரி பேசிட்டோம். இப்போ ஒரு நல்ல செய்தி. இந்த நிலைமைய நம்ம நிச்சயம் மாத்த முடியும். அந்த நச்சு சேற்ற மறுபடியும் ஒரு செழிப்பான தோட்டமா மாத்துறதுக்கான ஆதார அடிப்படையிலான ஒரு மீட்பு திட்டம் இப்போ உங்களுக்காக. முதல் மற்றும் மிக முக்கியமான படி, சரியான வகை நார்ச்சத்தை உங்க உணவுல திரும்பவும் சேர்க்கறது தான். உதாரணத்துக்கு பச்சை வாழைப்பழங்கள்ல இருக்கிற ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் போன்ற நார்ச்சத்துகள் பியூட்டிரேட்டை உருவாக்கும் நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவளிச்சு கெட்ட பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை தடுக்குது.
ரெண்டாவது, அந்த ஆபத்தான இரண்டாம் நிலை பித்த அமிலங்களை நாம உடல இருந்து வெளியேத்தணும். இதுக்கு வெண்டைக்காய், ஓட்ஸ், சியா விதைகள்ல இருக்கிற கரையக்கூடிய நார்ச்சத்துகள் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி செயல்பட்டு இந்த நச்சுகளை பிடிச்சு அவை உடல்ல மறுபடியும் உறிஞ்சப்படுறதுக்கு முன்னாடியே வெளியேத்திடும்.
கடைசியா, இது புரோட்டீனை முழுசா நிறுத்துறத பத்தி கிடையாது, அத புத்திசாலித்தனமா நிர்வகிக்கிறத பத்தி தான். உங்க புரோட்டீன் அளவை ஒரு வேளைக்கு முப்பது கிராம்க்கு கீழே வச்சுக்கிட்டு பெரி பழங்கள்ல இருக்கிற பாலிஃபினால்களை சேர்த்துக்கோங்க. இவை உங்க குடல்ல இருக்கிற கெட்ட நுண்ணுயிரிகளை தேர்ந்தெடுத்து அழிக்கிற பாதுகாவலர்கள் மாதிரி செயல்படும்.
நீங்க உங்க உடலை, உங்க தசைகளை உருவாக்குறதுல ரொம்ப கவனம் செலுத்துறீங்க, அது ரொம்ப நல்லது. ஆனா உங்க முழு ஆரோக்கியத்தோட அஸ்திவாரமான குடலை கட்டமைக்க நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க. உண்மையான வலிமை உள்ளிருந்து தான் தொடங்குது.